வணக்கம், இது ரூபம் மீடியா. நான் உங்கள் ஜோதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக அரசியல் மற்றும் பொருளாதாரத்தை மாற்றும் முக்கிய முன்னேற்றமாக பிரிக்ஸ் கூட்டணி அதன் உறுப்பினர்கள் மற்றும் தாக்கத்தை பெரிதாக்கியுள்ளது. இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் இந்தோனேஷியா பிரிக்ஸின் முழுமையான உறுப்பினராக இணைந்துள்ளது. இதற்கு முந்தைய ஆண்டில் எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட் ஆகிய நாடுகளும் சேர்ந்திருந்தன. இதன் மூலம் தற்போது பிரிக்ஸ் கூட்டணியில் மொத்தம் பத்து முழுமையான உறுப்பினர்கள் உள்ளனர். இந்த புதிய உறுப்பினர்கள் பிரிக்ஸ் உலக மக்கள் தொகையில் பாதிக்கு மேல் உள்ள மக்களையும் உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நாற்பத்தி ஓருக்கும் மேற்பட்ட பங்கை கொண்டதாக மாறியுள்ளது. இதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஜனவரி ஒன்றாம் தேதி ஒன்பது நாடுகள் பிரிக்ஸ் கூட்டணியில் கூட்டு தோழர்களாக இணைந்துள்ளன. அவை Belarus, Bolivia, Cuba, Kazakhstan, Malaysia, Thailand, Uganda, Uzbekistan மற்றும் முன்னதாக இந்தோனேசியா. இந்த நாடுகள் நிரந்தரமாக பிரிக்ஸ் செயற்பாடுகளுடன் பங்கேற்கின்றன. இது பிரிக்ஸின் உலகளாவிய விரிவாக்கத்திற்கு ஒரு முக்கிய அடையாளமாகும். பிரிக்ஸ் இப்போது மேற்கு நாட்கள் ஆளும் அமைப்புகளுக்கு மாற்றாக செயல்படும் ஒரு புதிய ஆற்றலாக உருவெடுக்கிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் இருபத்தி மூன்று நாடுகள் பிரிக்ஸில் இணைவதற்காக விண்ணப்பம் செய்துள்ளன. குறிப்பாக வியட்நாம் பிரிக்ஸின் கூட்டு தோழர்களாக சேர ஆர்வம் தெரிவித்துள்ளது. இது அதன் சர்வதேச ஒத்துழைப்பில் புதிய பரிமாற்றத்தை உணர்த்துகிறது. இப்போது அனைவரும் எதிர்பார்க்கும் நிகழ்வு ஜூலை ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் பிரேசிலில் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாடு. இந்த மாநாட்டின் உலகளாவிய நிர்வாக மறுசீரமைப்புகள், பரிமாற்ற முறைகள் மற்றும் புதிய நிதி மற்றும் கொடுப்பன பயன்களையும் உருவாக்குவது போன்ற முக்கிய விவாதங்கள் இடம்பெற உள்ளன. இவ்வாறு பிரிக்ஸ் வளர்ந்து வரும் நிலையில் உலக ஒரு புதிய அரசியல் மற்றும் பொருளாதார அச்சில் நகர்கிறது. இது கூட்டணிகள், வர்த்தக போக்குகள் மற்றும் உலகளாவிய அதிகாரம் சமன்பாட்டை மாற்றக்கூடிய ஆற்றலை கொண்டுள்ளது. இது ஒரு முக்கிய செய்தி விலை. இது மாதிரி செய்திகளை தொடர்ந்து அறிய ரூபம் மீடியாவில் இணைந்திருங்கள். நன்றி.